ஆசை சீரியல் நாளைக்கான பிரமலை பார்த்தீங்கன்னா கிருஷ்ண கடத்த சொன்னது சிந்தாமணி தானே, சிந்தாமணி ஆளுங்க சொல்லிடுறாங்க. இது கேட்டதுமே முத்து பயங்கரமா டென்ஷன் ஆகி சிந்தாமணி அடிக்கிறதுக்காக வீட்டுக்கே போறாங்க. அப்ப சிந்தாமணி ரொம்பவே பயந்து போயிட்டு, நான் ஒன்றும் கடத்தல, உங்க அம்மா தான் கிருஷ்ண கடத்த சொன்னாங்க, கிருஷ் வீட்டில் இருக்கிறது உங்க அம்மாவுக்கு சுத்தமா பிடிக்கல, அதனால அவங்க தான் இந்த பிளான் போட்டு கொடுத்தாங்கன்னு இதுக்கு காரணம்னு சொல்லிட்டு விஜயா மேல பழிய போடுறாங்க. அப்ப முத்து ரொம்பவே கோவமா வீட்டுக்கு போறாங்க. அப்ப அண்ணாமலை கிட்ட நடந்த விஷயத்த சொல்றாங்க. இது கேட்டதுமே அண்ணாமலை விஜயா கிட்ட, ஒரு குழந்தைய கடத்துற அளவுக்கு இவ்வளவு கேவலமான விஷயத்தை நீ செய்ய ஆரம்பிச்சிட்டியா, இதுக்கப்புறம் நீ இந்த வீட்டிலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டு அண்ணாமலை முத்துவை போலீஸ்க்கு கால் பண்ண சொல்றாங்க. ஆனா முத்துவை வேணாப்பா விட்டுங்கன்னு சொல்லி கே கேட்குறாங்க. நீ கால் பண்ணா அண்ணா, நான் இப்பவே கால் பண்ணி போலீஸ்க்கு கால் பண்ணி நான் இப்பவே போலீஸ்க்கு கால் பண்ண போறேன்னு சொல்லிட்டு அண்ணாமலை போலீஸ்க்கு கால் பண்றாங்க. விஜயா ரொம்பவே பயந்து போயிட்டு அண்ணாமலை காலில் விழுந்து கதறி அழுகுறாங்க. இந்த ஒரே ஒரு தடவை என்னை மன்னிச்சிடுங்க, நான் தான் திரும்ப திரும்ப சொல்றேன்ல கிருஷ் இந்த வீட்டில் இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லைன்னு, ஆனா நீங்க தான் புரிஞ்சுக்காம அவனை இந்த வீட்டில் வச்சிருக்கீங்க, அதனால தாங்க இப்படி ஒரு தப்பு பண்ணிட்டேன் அப்படின்னு சொல்றாங்க. அண்ணாமலை கிருஷ் இனிமேல் இந்த வீட்டில் தான் இருப்பான், உனக்கு பிடிக்கலன்னா நீ இந்த வீட்டை விட்டு வெளில போயிடு அப்படின்னு சொல்றாங்க. ஆனா நீ செஞ்ச தப்புக்கு கண்டிப்பா உனக்கு பனிஷ்மெண்ட் கொடுத்தே ஆகணும், நாளுக்கு நாள் நீ ரொம்ப அராஜகம் பண்ணிக்கிட்டு இருக்க, இது மாதிரி கேவலமான செயல்லாம் செய்ய ஆரம்பிச்சுட்டு, ஆனா உனக்கு தண்டனை கொடுத்தே ஆகணும்னு சொல்லிட்டு போலீஸ்க்கு கால் பண்றாங்க. அப்ப விஜயா கதறி அழுகுறாங்க. நான் இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்பெல்லாம் செய்ய மாட்டேங்க, தயவு செய்து இந்த ஒரே ஒரு தடவை வாய்ப்பு கொடுங்கன்னு சொல்லிட்டு கதறி அழுகுறாங்க. அண்ணாமலை விஜயா கிட்ட ரொம்பவே கோவமா, நானும் உன்னை கல்யாணம் பண்ணிச்ச நாள்ல இருந்து பார்த்துட்டு நீ எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்க, ஆனா மேலும் மேலும் நீ திருந்துற மாதிரி தெரியல, மேலும் மேலும் நீ தப்பு பண்ணிக்கிட்டு தான் இருக்கேன்னு சொல்லிட்டு விஜயாவை கோவப்பட்டு கணத்திலே அரைஞ்சுறாங்க. விஜயா அதை பார்த்துட்டு பயங்கரமா ஷாக் ஆகிறாங்க. இந்த ஒரே ஒரு தடவை மட்டும் மன்னிச்சிடுங்க, இதுக்கப்புறம் இந்த மாதிரி தப்புலாம் பண்ண மாட்டேன்னு விஜயா ரொம்பவே கெஞ்சி கேட்டதுனால அண்ணாமலை இதுக்கப்புறமே நீ அந்த சிந்தாமணி கூட பேசுறவளை வச்சுக்கிட்டா அதுக்கப்புறம் உனக்கு இந்த வீட்டுல இடமே இருக்காது, நானே உன்னை விட்டு பிரிய வேண்டியது இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இது கேட்டதுமே விஜயா பயங்கரமா ஷாக் ஆகி ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. அடுத்து விஜயா சிந்தாமணிக்கு கால் பண்ணி, என்னை பத்தி எதுக்காக நீ போட்டு கொடுத்த, உன்னை நம்பி தானே அந்த வேலையை கொடுத்தேன், இப்படியே என்னை போட்டு கொடுப்ப, இப்ப பாரு என்ன உன்னால வீட்டுல பெரிய பிரச்சனையா எனக்கு ரொம்ப அசிங்கமா இருக்கு, இது எல்லாத்துக்கும் காரணம் நீ தான் அப்படின்னு சொல்றாங்க. சிந்தாமணியோ எனக்கு மாஸ்டர் முத்து வந்து ரொம்பவே கோவமா அடிக்கிற மாதிரி கேட்டான், அதனால வேற வழி இல்லாம தான் நான் உண்மையை சொன்னேன் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்து விஜயா முடிவு பண்றாங்க, இந்த பிரச்சனையை நம்மளே சரி பண்ணி இந்த கிருஷ்ணை எப்படி வீட்டை வீட்டை விட்டு வெளில அனுப்பணும்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க.
எப்படி
விஜயா கிருஷ் கிட்ட கிட்ட ரொம்பவே கோவப்படுற மாதிரி நடந்துக்கிறாங்க. அதை பார்த்துட்டு கிருஷ் ரொம்பவே ஃபீல் பண்றாங்க.